கரெக்டான கதை, கதாபாத்திரம் கிடைக்கணும்.
Yes sir.
கிடைச்சி ஆக்ட் பண்ணுறேன்.
இன்னும் பிளான் இருக்கா சார்? பிளான்
பிளான் இருக்குது. இன்னும் டைரக்டரு, கதை, கதாபாத்திரம் ரெடி ஆகலை.
இன்னும் ஃபிக்ஸ் ஆகல சார். இன்னைக்கு பெரியாருக்கும் பிறந்த நாள், பிரதமருக்கும் பிறந்த நாள். உங்க ஸ்டைல்ல
வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்து வாழ்த்து வாழ்த்துக்கள்.
கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போறீங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு சார்? ஒரு 10 படம் நடிச்சிருக்கீங்க, ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி நடிக்க போறது எவ்வளவு ஹாப்பியா? ஒரு 10 படம் நடிச்சிருக்கீங்க, ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி நடிக்க போறது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு சார்?
இல்லைங்க, நெக்ஸ்ட்டு வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன். இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை.
Yes sir.
நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை.
Yes.
Tamil சினிமாவில் தவிர்க்கவே முடியாத இரண்டு உச்ச நட்சத்திரங்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன். ஆரம்ப காலங்களில் இருவரும் நிறைய படங்களில் இணைந்து நடித்துள்ளனர். ரஜினியின் முதல் படமான அபூர்வ ராகங்கள் படத்திலேயே கமல் முக்கியமான பாத்திரத்தில் நடித்திருந்தார். அதன் பின்னர் தப்பு தாளங்கள், மூன்று முடிச்சு, அவர்கள், 16 வயதினிலே, இளமை ஊஞ்சல் ஆடுகிறது என பல படங்களில் இணைந்து நடித்தனர். தமிழில் 1979 வெளியான நினைத்தாலே இனிக்கும் படத்திற்கு பிறகு இந்த கூட்டணி இணையாமல் இருந்தது. தில்லுமுல்லு படத்தில் கமல் சிறப்பு தோற்றத்தில் நடித்தது. இந்தியில் அமிதாப் பச்சனுடன் ரஜினி கமல் இணைந்து நடித்த கிரப்தார் போன்ற படத்திற்கு பிறகு முற்றிலுமாக இக்கூட்டணி பிரிந்தது. அதன் பின் தங்களது தனித்தனி படங்களில் கவனம் செலுத்தி வந்தனர் ரஜினியும் கமலும். இந்த சூழலில் ரஜினி கமல் கூட்டணி தமிழில் 46 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இணைய உள்ளது என பேசப்பட்டது. சமீபத்தில் நடந்த ஒரு விருது விழாவில் இந்த செய்தியை கமல்ஹாசன் உறுதியும் செய்தார். இது குறித்து கமல்ஹாசன் பேசிய போது, நாங்க இணைந்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. இத்தனை நாள் விரும்பி பிரிந்திருந்தோம். ஏனெனில் ஒரு பிஸ்கட்டை இரண்டு பேரும் பிரித்து கொண்டோம். பின்பு ஆளுக்கு ஒரு பிஸ்கட் வேண்டும் என ஆசைப்பட்டோம். அதை வாங்கி நன்றாக சாப்பிட்டோம். இப்போது மறுபடியும் பாதி பிஸ்கட் போதும் என முடிவு செய்துவிட்டோம். எங்கள் இருவருக்கும் இடையே போட்டி என்ற எண்ணத்தை நீங்கள் தான் உருவாக்கினீர்கள். நிஜத்தில் எங்களுக்கு அது போட்டி அல்ல, வாய்ப்பு கிடைத்ததே பெரிய விஷயம். நாங்கள் இருவரும் மீண்டும் ஒரே படத்தில் இணைவது வியாபார ரீதியாக ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு இது எப்போதோ நடக்க வேண்டிய ஒன்று. இப்போது நடந்திருப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என குறிப்பிட்டார் கமல். இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் இயக்கவுள்ளார் என சொல்லப்பட்டது. இது லோகேஷின் 7வது படமாகவும், ரஜினியின் 173வது படமாகவும், கமல்ஹாசனின் 235வது படமாகவும் உருவாகும் என கூறப்பட்டது. ஆனால் சமீப காலமாக இந்த படத்தை லோகேஷ் இயக்கவில்லை என்ற தகவல் பரவி வருகின்றன.
குறிப்பாக ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் இயக்கிய கூலி படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைக்காத நிலையில் இந்த பேச்சுக்கள் இன்னும் தீவிரமாக பரவின. இப்போது அதற்கு ஏற்றது போல் இன்று ரஜினிகாந்த் விமான நிலையத்தில் அளித்த பேட்டியும் உள்ளது. நீண்ட காலத்திற்கு பிறகு ரஜினி கமல் இணைந்து படத்தில் நடிப்பது பற்றி கேள்வி எழுப்பப்பட, அடுத்ததாக ராஜ்கமல் ரெட் ஜெயண்ட் இணையும் படத்தில் பணியாற்றுகிறேன். இன்னும் அதற்கான இயக்குனர் முடிவாகவில்லை. நாங்கள் இருவரும் இணைந்து நடிக்க வேண்டும் என ஆசை. அதற்கு சரியான கதையும் கதாபாத்திரமும் கிடைக்க வேண்டும். கிடைத்தால் நடிப்போம் என பதிலளித்தார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் கமல்ஹாசன் இணைந்து நடிக்க வேண்டும் என்பது ரசிகர்களின் பல வருட கனவு. அது நிறைவேறும் என்ற நம்பிக்கை கிடைத்திருந்தாலும் அதனை யார் இயக்கப் போகிறார் என்ற உறுதியான தகவல் எப்போது வரும் என காத்திருக்கிறது சினிமா உலகம்.
இருக்கு சார்.
இல்லைங்க, நெக்ஸ்ட்டு வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கு சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன். இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை.
Yes sir.
நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை.
Yes sir.
அது கரெக்டான கதை கதாபாத்திரம் கிடைக்கணும்.
Yes sir.
கிடைச்சா ஆக்ட் பண்ணுறேன்.
ஓ, இன்னும் பிளான் இருக்கா சார்? பிளான்
பிளான் இருக்குது. இன்னும் டைரக்டரு கதை கதாபாத்திரம் ரெடி ஆகலை.
இன்னும் ஃபிக்ஸ் ஆகல சார். இன்னைக்கு பெரியாருக்கும் பிறந்த நாள், பிரதமருக்கும் பிறந்த நாள். உங்க ஸ்டைல்ல.
வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.